இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் வகையில் வெற்றி பெறும் என அமைச்சர் கே என் நேரு பேட்டி. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் இன்று காலை ஏழு மணி அளவில் துவங்கியது. திருச்சி நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தில்லை நகரில் உள்ள மக்கள் மன்றத்தில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் தன்னுடைய வாக்கினை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில், தமிழ்நாட்டின் மக்களின் மனநிலை மாறியுள்ளது. மத்தியில் இந்தியா கூட்டணி வருகின்ற நிலைமை ஏற்பட்டிருப்பதுதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தமிழகத்தில் முதல்வர் தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றார். கருத்து கணிப்பு என்ற பெயரில் உங்களுக்கு போட்டியாக உள்ள அதிமுகவை விட பாஜக சீட்டுகளை பெறும் என்று கூறியுள்ளார்கள் என்ற கேள்விக்கு அப்படியெல்லாம் நடக்காது என்றார். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி தனது கோட்டை என சொல்கிறாரே என்ற கேள்விக்கு சேலத்தில் செல்வகணபதி நிச்சயம் வெற்றி பெறுவார் என்றார். தமிழ்நாட்டில் பாஜக டெபாசிட் இழப்பார்களா என்ற கேள்விக்கு அதற்கு நான் பதில் சொல்ல முடியாது, மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்றார். மேலும் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் ஆட்சி அமைக்கும் வகையில் வெற்றி பெறும் என கே என் நேரு தெரிவித்தார்.
கேமரா பின்னாடி வாங்க, இல்லாம
ரொம்ப தீ தீவிரமாக வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டீங்க, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி?
வாக்களிப்பதோடைய முக்கியத்துவம்.
ஒவ்வொரு வாக்காளர் பெருமக்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல
கனிமா கொஞ்சம் பின்னாடி வா.
சார் கீழே லைட்டாக வைங்க சார்.
இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க முதலமைச்சருடைய உரையும் நாட்டு மக்களுடைய மனநிலையும் மாறி இன்றைக்கு முடியா மத்தியிலே இந்தியா கூட்டணி வருகின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது தான் மகிழ்ச்சியான செய்தி.
பிரபா லைட்டாக மண்டை பிரபா.
எனவே தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் இந்தியா கூட்டணி, முதல்வர் தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்.
ஆனா கருத்து கணிப்புங்கிற பேர்ல வந்து உங்களுக்கு பிரதானமான போட்டியா கருதக்கூடிய அதிமுக இல்லாம பாஜக சீட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க ரெண்டா வச்சு மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பவரை வச்சுட்டு செய்கிறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் நடக்குமா? அது நடக்கிற கதையே இல்லை.
அப்படி பார்த்தா நாற்பது நாற்பது நீங்க தானே வாங்கணும்னு சொல்றீங்க.
நாங்கள் வருவோங்க. நீங்கள் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் போட்டியை கேட்குறீங்க, அதுக்கு சொல்கிறேன்.
இந்தியா கூட்டணி எவ்வளவு இடத்துல என்ன வெற்றி பெறும் இந்தியா முழுவதும்?
பெரும்பகுதி ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மை பெற்று விட்டோம்.
ஆனா இப்ப திருச்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வைகோவுடைய மகன், இன்னொரு பக்கம் பெரம்பலூர்ல உங்களுடைய மகன். இந்த தேர்தல் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏன் உள்ள
நான் எங்க அமுக்குறேன்?
எப்பவுமே
ஏன் உள்ள விடுங்க.
யார்
திமுக தானே, அதில் என்ன இருக்கு?
இனிமேல்
இதில் ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. எங்கள் பையன்லாம் இன்னொருத்தர் எது இருந்தாலும் திமுக கேண்டிடேட்டு உதயசூரியன், இது தோழமை கட்சி, அவங்க நெருப்புட்டி, அது அந்த அளவில் தான் இருக்கும்.
தள்ளி சார்.
முதலமைச்சருடைய உரையெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, எல்லாரும் கேட்டிருக்கீங்க. இருபது கூட்டம் பேசியிருக்கிறாரு. அவருடைய உரை மாதிரி இது மாதிரி யாரும் விலைக்கு சொன்னதே இல்லை. ஒன்றிய அரசிலிருந்து எவ்வளோ தூரம் தமிழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து வைத்திருக்கிறார். எனவே நாட்டு மக்கள் முழுமையாக முதலமைச்சர் பின்னால் இருக்கிறார்.
ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆனா இப்ப சேலம்
ரெண்டு தொகுதியுமே வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பிரகாசமாக இருக்கு
ஆனா இப்ப சேலத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. அவர் வந்து அதிமுக கோட்டைன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியாரு. அங்க எப்படின்னு இருக்கும்?
சார். அவங்கவுங்க அவங்க கட்சி அவங்க இருக்கிற இடத்துல போட்டேன்னு தான் சார் சொல்லுவாங்க. ஜெயிக்க போகிறது செல்வ கணபதி தான் சார்.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக டெபாசிட் இழக்குமா?
ஏங்க இது கேள்வி இல்லை, அதெல்லாம் மக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் சொல்கிறேன்.
Okay okay right.